மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட ஒப்பிலா இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கடைக்கோடி தொண்டன் என்ற வகையில் இந்த இயக்கத்தின் கழக பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பதற்கு தன்னுடைய ஆற்றலால் அனைவரையும் ஒருங்கிணைத்து காத்து வருவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் போற்றுவதற்குரிய சின்னம்மா என்பதை நான் இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற வெற்றிக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் டெல்லி செல்கின்ற போது பாரத பிரதமர் அன்றைய பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களை சந்தித்தார். சந்திக்கிற போது இங்கே நீங்கள் சொன்னீர்களே, சின்னம்மா அவரை கிட்டே அருகாமையிலே அழைத்தார். அழைத்து எனக்கு தாயாக இருந்து என்னை பேணி காப்பவர் இவர்தான் என்று குறிப்பிட்டு காட்டினார். அதை பார்க்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. மாண்பு அம்மா அவர்கள் தீர்க்க சரியாக அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் வலியுறுத்தி செல்கிற ஆற்றல் இவரிடத்திலே இருக்கிறது. இதை எக்கு கோட்டையாக வைத்துக் கொண்டிருப்பார் என்பதை குறிப்பிட்டு காட்டியது நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
எங்க அம்மாவின் மறைவால் விலாசத்தை துளைத்து விட்டு விக்கித்து நின்ற எங்களுக்கு விசுவாசத்தின் அடையாளமாக அம்மா நமக்கு விட்டு சென்றிருக்கும் அருட்குடைதான் எங்கள் சின்னம்மா. வங்கத்தில் உறங்குகின்ற வங்கத்தில் உறங்குகின்ற எங்கள் தாய்க்கு வரமாக கிடைத்தவர், வலகரமாய் உழைத்தவர், தோழியாய் சகோதரியாய் செவிலி தாயாயென எங்கள் தாயை காத்த தாயே, காவிய தாயின் கனவுகளை லட்சியமாய் கொண்டவரே, கடல் அளவான கலகத்தை ஆட்சிசனாக சுவாசிப்பவரே, சீர் இளமை இயக்கத்தை பெருவகை வெற்றிகளால் ஒன்றை கோடி தொண்டர்களை கொண்ட கூட்டத்தினை வழிநடத்த காத்திருக்கும் எங்கள் அம்மாவின் உருவில் காணும் எங்கள் வீரமங்கை சின்னம்மா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சமர்ப்பிக்கின்றேன்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காக முப்பத்தி மூணு ஆண்டுகளாக உடனிருந்து தன் வாழ்க்கையை தியாகம் செய்து அம்மா அவர்களுக்காக வாழ்ந்த கழகத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களையும் வணங்கி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழினத்தை காத்து நின்ற தமிழர் குலசாமி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அழியா புகழை இவ்வையகம் உள்ளவரை நாளும் வளர்ந்து ஓங்கிட மாண்புமிகு புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவருடைய வழியிலே என்றைக்கும் அயராது தொடர்ந்து பாடுபடுவோம் என உறுதியேற்று தாய் தந்த வரமாக இன்றைக்கு நமக்கு கிடைத்திட்டிருக்கிற இந்த நாட்டிற்கு கிடைத்திருக்கிற அரசியல் பொக்கிஷம், நட்பின் இலக்கணம், அமைதியின் உருவம், ஆற்றலின் பிறப்பிடம், கருணையின் வடிவம், தியாகத்தாய் பெருமதிப்புக்குரிய கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களை வணங்கி
விண்ணை தொடுகின்ற எண்ணங்களுடனும் மண்ணை தொடுகின்ற வியர்வை துளிகளுடனும் எண்ணிலடங்கா சாதனைகளை அனைத்து துறையிலும் தமிழகம் படைத்திட அனைத்து தமிழ் மக்களின் இரத்த நாளங்களில் ஆன்மாவின் சக்தியாக என்றும் வியாபித்திருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு முதல் வணக்கம். அம்மாவின் நிழலால் அவர் நம் வழி நடந்து எங்களுக்கு வழிகாட்டும் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் வணங்குகிறேன்.
எனது இதயக்கூட்டின் எல்லா அறைகளிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற தெய்வ திருமகள் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பாச நினைவுகளை போற்றி அம்மாவாய் எங்களை அரவணைத்து செல்ல அருள் தாய் எங்களுக்கு அடையாளம் காட்டியிருக்கும் இளைய தாய் நம்பிக்கை என்ற ஒற்றை சொல்லின் ஒட்டுமொத்த அடையாளம் எங்களது சின்னம்மா அவர்களையும் எங்களது.
இதய தெய்வம் குடும்ப குல தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உறங்கும் திசை நோக்கி எம் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். மரியாதைக்குரிய கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும், மதிப்புக்குரிய கழக துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இத்தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.